அது <SANICIFICANMATIVENES> உண்டு <SANICIFICANCE> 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 சரியா சொன்ன தம்பி ஒரு பேச்சனால கர கட்சியில மாத்தா சொல்றேன் வாங்க பேங்கர் முனியாண்டி இல்லையா டேய் மாயாண்டி ஒரு சேர் மணக்கு போடு பரவல தம்பி எல்லாம் சும்மா உட்காருங்க உட்காருங்க நம்ம குமார் தம்பி இங்க இருந்தா பாத்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அவன் இன்னைக்கு போற இங்க வரலையே ஏ என்ன விசேஷம் விசேஷம் ஒண்ணு இல்ல ஏதா ரகசியமா இருந்தா உங்க மனசு புள்ளியா வச்சுக்கங்க சொல்லாதீங்க நீங்க ஒரு கூத்து தம்பி இதுல என்ன ரகசியம் அதான் நம்ம சங்கர் பயலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரேசில் அடிச்சதே

அவரை போய் குமார்கிட்ட அனுப்பி வைக்கிறீங்க கொஞ்ச முன்னாடி ஒரு பிச்சைக்காரன் பெரிய பிச்சைக்காரன்